காசாவில் அறுபது நாள் யுத்த நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை உட்பட பல யோசனைகளை உள்ளடக்கிய அறுபது நாள் யுத்த நிறுத்த திட்டம் ஒன்றை அமெரிக்கா முன்வைத்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அமெரிக்க வெள்ளை மாளிகை இதனை தெரிவித்துள்ளதுடன் இஸ்ரேல் இதற்கு ஆதரவளித்துள்ளதாகவும் ஹமாஸ் ஆராய்ந்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. எனினும் அமெரிக்காவின் யுத்த நிறுத்த திட்டத்தில் இடம்பெற்றுள்ள விடயங்கள் குறித்து உத்தியோகபூர்வ தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. இதேவேளை அமெரிக்காவின் யுத்த நிறுத்த திட்டத்தில் அறுபது நாள் யுத்த நிறுத்தம், ஹமாஸிடம் எஞ்சியுள்ள பணைய கைதிகளை உயிருடனோ அல்லது சடலமாகவோ ஒப்படைப்பது, இஸ்ரேலிய சிறையில் உள்ள பாலஸ்தீனியர்களின் விடுதலை போன்ற யோசனைகள் காணப்படுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் யுத்த நிறுத்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டதும் காசாவிற்குள் ஐக்கிய நாடுகள் மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் ஊடாக மனிதாபிமான உதவிகள் அனுப்பப்பட வேண்டும் எனவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. நிரந்தர யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததும் ஹமாஸின் பிடியில் உள்ள ஏனைய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததும் இஸ்ரேல் தனது ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தும் என அமெரிக்கா தனது யுத்த நிறுத்த திட்டத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.